கருப்பசாமிக்கு அதே சென்னை மாநகர் நரம்பியல் பிணி உடையவன். உனக்கு நரம்பு பிணி இருக்கா? என்ன செய்தினா
நரம்பு பிரச்சனை இருக்குது. வெளியில் கேர்லெஸ் இருக்கு.
உன்னை பிறகு கூப்பிடுறேன், காலை வந்துட்டு வரலாம். உனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டு சரியாக சொல்லலையே, சொன்னாங்களா? ஆ, சரியா சொல்லலை. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அப்படியா? அங்காளம்மன் எங்கப்பா இருக்கு?
மேல்மலை.
அங்க போயிருக்கீங்களா? சாமி கும்பிட்டுருக்கீங்களா? ஏன்னா உங்க பின்னால் அவ தான் முதல்ல வந்து நிற்கிறா,
எனக்கு இஷ்டத்துக்கு
அவ தான் வந்து நிற்கிறா. அதான் கேட்டேன். சனி பகவானுடைய தொல்லையால் உனக்கு பக்கவாதம் வரக்கூடிய நிலைமை, மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ஒரு பிளாக், அந்த பிளாக்கை ரிலீவ் பண்ணியாச்சுன்னா உன் நரம்பியல் சரியாயிரும். இந்த நொடி பொழுதை சரியாக்கிட்டோம்னா கால் வந்துட்டு வா, இங்க தள்ளி வா, வரலாம் வாப்பா. என்னை நினைச்சுக்கா. கை எப்படி? கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு. Very good. இதிலிருந்து மூணாவது பௌர்ணமிக்கு வரும் பொழுது எந்த நடுக்கமும் தள்ளாட்டமும் இல்லாத மனிதனாக வருவாய். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன்.
என் பையன் வந்து சேருவானே, பையன்
எங்க இருக்கா?
வெளியே இருக்கிறான். என் பையன் நான் ஓடி வீடு சார். ஒரு பொண்ணு கூட போயிட்டான்.
அவனை பற்றி 40 நாள் கழிச்சு பேசுவோம்.
சரி சரி. அப்பாவுக்கு வேலை போடுறேன்னு கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
அவன் ஏன் அந்த ஆள் தடுக்கிறாரா, நடுவில் வாங்கி கொடுத்துட்டு தடுக்கிறாரான்னு தெரியல.
இந்தா
இது வரைக்கும் எந்த வார்த்தையும் வரல. அதான் தெரியல.
அடுத்த வாரமே உங்களுக்கு நல்ல பதில் வருது, வாங்கிக்கலாம்.
இந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துருங்க.
ஓகே ஆயிரும்.
இந்த முடியை கண்டிப்பாக இந்த முடியை இறக்குறது கார்த்திகை மாதம்னு சொல்லியிருந்தாங்க.
மொதல் மாத சம்பளம் சாமிக்கு கொடுத்துருங்க. ஏன்?
என் மண்ணு வாங்கி தான் அந்த மண்ணில் இறக்கணும்னு.
சரி போயிட்டாங்க, ஓகே பண்ணிடுவோம். நல்லா இருமா, நல்லா இருமா.
உன்னுடைய விவசாய பூமிக்குள்ள போய் பார்த்தேன். அற்புதமான நாகதேவதைகள் குடியிருக்கின்ற ஒரு புனிதமான இடம். ஆடு மாடுகள் மேயதுக்கு முடியாம காடு கரையில யானையும் புலியும் வந்து குழப்பம் பண்ணக்கூடிய ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலை. உண்மையா இல்லையா? இப்போ அவைகளால உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்டு கட்டினேன். ஆனா அதனால இப்போ உங்களுக்கு பாதிப்பு இல்லை. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். ரொம்ப வயசாயிடுது, நடக்க முடியல, கஷ்டப்படுறீங்க. பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. உன் மகனுக்கு பொல்லாத ஒரு நேரம். யாருக்கு? யாருக்கு? பையனுக்கு. அதனால அவன் பிழைச்சது மறுபிறவி, பிழைச்சது மறுபிறவி. இடைக்கண்டம் தேர்வற்ற நிலையிலே ஒரு ஆபத்தை சந்திச்சு தேறி தான் இருப்பான். இப்போ மீண்டும் எந்த ஒரு பிரச்சனையும் வராம காப்பாத்துறேன். இந்த நிலத்துல கடன் படாம இத விவசாயத்தை நல்ல விளைய வச்சு வாழ வச்சு தந்தா போதும்ல. என்னம்மா இந்தா காசு பணம் பெருக்கிக்கா, ஏனம் சுக்கு கிராம்ப நல்ல வித்துக்கா, நல்லா இரு, ஐஸ்வர்யமாரு. வேற என்னப்பா வேணும்?
முள்ளாமண்ணி வந்து
இந்த கனியை கொண்டு அங்க போட்டுக்கா,
பக்கத்து பக்கத்து கொல்லியில் கொஞ்சம் இடம் செய்யும்.
நிப்பாட்டி தரேன்.
பக்கத்து கொல்லியில் கொஞ்சம் இடம் செய்யலாம். தெற்கு பக்கம்.
பண்ண மாட்டான் அவன், பெரிய பிரச்சனையா பண்ணல, அவன் நின்றுவான். போயிருங்க. இந்த கனியை அந்த இடத்துல வைக்கணும்.
சரி.
karuppasamy ஆமா அப்படியா கேட்டு பார்க்கறேன். உண்டு. ஆமா சிவகாசி கால் வந்துட்டு வரலாம். இவன் என் பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டி வேணும்னு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? உள்ளுக்கே சொல்லுதியா, என் பொண்டாட்டி வேணும், என் பொண்டாட்டி வேணும், என் புள்ள வேணும், என் பொண்டாட்டி வேணும், என் புள்ள வேணும். அவன் அங்கே கபடி ஆட்டம் ஆடுதா, வாடி அம்மா வாடி வந்த ஆட்டம் போடி அப்படி அங்கே விளையாடுதா. நீ இங்கே கண்ணீர் வச்சுக்கிட்டு இருக்க, அவன் ஈ ஈ ஈன்னு இருக்கா. கால் வந்துட்டுவான் காளி, அவன் மண்டை என்னன்னு நான் பார்க்கட்டும் அவளை. என்ன வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கியா? அவளை வர வைக்க முடியுமான்னு பார்த்தேன். உன்னை ஒரு ஆட்டு ஆட்டி வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டு போயிருக்கா. இடையில பணத்தால உனக்கு அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அதனால நீ வச்சிருக்கிறத அவளே கொஞ்சம் எடுத்துக்கிட்டு உள்ள வச்சுக்கிட்டு பெய தேடட்டும், என்ன செஞ்சிருந்தான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவமே நடந்துச்சு. கடைசியில் நீ அவன்கிட்ட சண்டை போடுவோம், நீ அது உன் பணமே அது பாரில் உன்னை என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டான். உண்மையா இல்லையாடா? உத்தமிடா கல்லுன்ட்டு வா. என்ன செய்ய? அவன் மனசை மாற்ற முடியுமான்னு பார்த்தேன். நீ இடைப்பட்ட காலத்துல நம்மளை விட்டு போயிட்டா எப்படி இருக்காளோ, என்ன செய்தாலோ, என்ன பழக்கம் இருக்கோ, யார்கிட்ட பழகுதாலோ, எப்படியோன்னு பல்வேறு குழப்பமான சிந்தனைகள். ஆனா இப்போ ஒரு ஒருமித்தமான ஒரு முடிவு, என் பொண்டாட்டி என் பிள்ளை எப்படியாவது கடவுள் ஒரு வேலை என்கிட்ட வந்து சேர்ந்துடணும், எந்த பிரிவும் இருக்கக்கூடாது, வாழ்க்கையை நான் நல்லா நடத்துறதுக்கு தயார் karuppasamy, கூட்டு வந்துரு ஐயான்னு கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. அதனால அவளுக்கு கட்டுப்பட்டு தான் நீ வாழணுங்கிற முடிவு இருக்கு. கட்டுப்பட்டுக்கலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே. வா பக்கத்துல கூப்பிடு கருப்புசாமிய, கூப்பிடுப்பா எல்லாரும்.
வழிகாட்டு maligaiparai கருப்புசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai கருப்புசாமிக்கு, வழிகாட்டு maligaiparai.
இந்தா வந்து சேர்ந்துட்டாடா, சந்தோஷமா இரு, ஆனந்தமா இரு. இந்தா உடனே தீர்த்துருவோம் கடனை. நல்லா இரு மகனே, 1.5 மாசத்துல கடன் தீர்த்துருவேன். நல்லா சந்தோஷமா இரு, சந்தோஷமா. அதே சிவகாசி எல்லை திரிசூலத்தை நட்டி வைத்திருப்பாள் ஒரு தெய்வம், தலைகளை குத்தி வச்சிருக்கு ஒரு அம்மன். உங்க வீட்டு பக்கம் என்ன அம்மா இருக்கா? திரிசூலத்தை எப்படி வச்சிருக்கா? கீழ் நிக்க வச்சிருக்காளா, மேல நிக்க வச்சிருக்காளா? கீழ் நிக்க தான் வச்சிருக்கா. கால் வந்துட்டு வா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா, வாப்பா வா. என்னடா வேலை பார்க்குற?
பட்டாசு
பக்கத்துல வா. அப்படியா? வா. உன் பிள்ளைகளெல்லாம் எங்கடா?
ஸ்கூல்கள் திடீர்னு முடிவு
தெரியுது
ஒரு சின்ன பிள்ளைக்கு மேலே முடியல சாமி.
வியாபாரம் கிளம்பி
உன் பிள்ளைய பத்தி நான் கேட்கறதுக்கு காரணமே அதான்டா. பக்கத்துல வாமா. உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். அந்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு ஒரு சில முயற்சிகள் எடுத்து நடக்கல. ஆனா தெய்வத்துல போய் முறையிட்டு திருவுள சீட்டு போட்டு பார்த்து நம்ம பிள்ளைய குணமாக்கிடலாமான்னு ஒரு உத்தரவு. என்ன கேட்டலாடா? அவளை குணமாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். போதுங்களா உனக்கு? வேற என்ன வேணும்?
வீடு எடுத்துருக்க சாமி.
கால் விழுட்டு வா. அந்த முளை பிடிச்ச குழியை விட்டு வேற இடத்துல சோற போட்டிருக்கீங்கள
இல்லை, எனக்கு உள்ளதானே.
ஈசானத்துல.
ஆமாம் சாமி, ஆமாம்.
இப்போ அந்த வீடு ஏன் நிக்கின்னு பார்த்தேன். அந்த இடத்துக்கு வடவாறு சென்று கொஞ்ச நேரம் என் குதிரையை ஓட்டி பார்த்தேன். ஒரு ரோடு வந்துச்சு. அந்த ரோட்டை விட்டு தாண்டி போனால் இன்னொரு கிராமம் வந்துடும். அந்த கிராமத்துக்கு இடையில சொடமாட சாமி, கருப்பசாமி, எல்லா சாமியும் இருக்கு.
அவங்க இருக்காங்க.
இருக்காங்களாடா? அந்த எல்லைக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருக்குமான்னு கேட்டேன். ஆமா, உன் எடுத்து மண் எடுத்து அந்த எல்லையில போட்டு ஒருத்தன் குழப்பம் பண்ணி வச்சிருக்கான். புரியுதா? அதனால இப்போ 3 மாத காலமாகவே அந்த கட்டிடத்தை என்ன செய்ய முடியல, எழுப்பவும் முடியல, செம்மைப்படுத்த முடியவில்லை. பணம் இருந்தா வேலைக்கு ஆள் வர மாட்டுக்கு, வேலைக்கு ஆள் வந்தா பணம் வர மாட்டுக்கு, ரெண்டு இருந்தா பொருள் கிடைக்க மாட்டுக்கு. இப்படி ஒரு சிஸ்டத்தில் அது ஓடிக்கிட்டு இருக்கு. மூணையும் ஒன்னா கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டா போதும்ல? போதும்லாடா, போதும்லா?
தொழில் நல்லா ஓடணும் சார்.
இந்தா நல்லாக்கி தாரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா இந்தா புண்ணியமாக்கி தரேன், நல்லா இருக்கு.
சரியாகும்.
பக்கத்தில் வா. இந்தா மகளே, அட சந்தோஷமா இருக்கு, புண்ணியமா இருங்க மக்களே, உட்காருங்க. கோபிச்செட்டிப்பாளையம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. எல்லையை விட்டு தாண்டி போனோன்னு நான் karuppasamy ஒரு இடத்துல இருக்கிறேன்.
சரி,
மாரியம்மன் கோயில் எங்க இருக்கு?
எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கு.
இருக்கு. உங்க எல்லையை தாண்டி போனா கற்பராயன்னு ஒரு சாமியா இருக்கேன்.
சரி
ஆனா இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு 3 ஆண்டு காலங்கள் உன்னுடைய பணம் எல்லாம் நஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி நட்பு போல் பழகி தொழிலை சொல்லியும் வருமானத்தை சொல்லியும் உன் பணம் இப்போ வெளியில போயிருக்கு. அந்த பணம் வருமானம் பார்த்தேன், போலீஸுக்கு போகணும்னு உத்தரவுல இருக்கு. போலீஸுக்கு போயிருக்கலாம், இதுவரை போகணும்னு உத்தரவுல இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். வாப்பா, முடிச்சு கொடுக்கலாமா? முடியுமா? சரி, கரெக்டு. அதே மாதிரி இந்த மாத கடைசியில் 2 நண்பர்களை வச்சு பேசி ஒரு அமௌண்ட் நான் வாங்கி தரேன். அதில் ஒரு அமௌண்ட்ல நீ தேடிக்கிடுவ. இன்னொருத்தனை மட்டும்தான் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் தான் தீர்க்க முடியுமே தவிர வேறு வழி இல்லை. அதை முடிச்சிடலாம். வேற என்ன செய்யணும்? இந்தா அறவுற நம்பிக்கையோடு என்னை பார்க்க வந்தவனே முழுமையாக்கி தருகிறேன், வெற்றியாக்கி தரேன்ப்பா, சந்தோஷமா இருக்கும். அப்படியா? கோபிச்செட்டிப்பாளையம் வேர்க்கடலை கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய தொழில் இருக்கக்கூடிய கடனை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமா? மகனுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும். அதை செம்மையாக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. மார்கழி திருவாதிரைக்கு பின்பு தெளிவடைவான். மங்கள காரியத்துக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணி தந்துடுறேன். கால் ஒன்று வரலாம். இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன்.
வீட்டில் எந்த நல்ல காரியமே நடக்காதுங்க, ஒன்றுமே நடக்காது.
எல்லாம் நல்ல காரியமாக நடக்கும். மகிழ்ச்சி பெறுங்க, மகிழ்ச்சி பெறுங்க. திருப்பூர் தன்னுடைய மகனை பற்றி வருத்தப்பட்டு வந்தது யார்? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. அப்படியா? ஓஹோ, தேடி பார்க்கலாமா? பார்த்தா சரியா இருக்குமா? அப்படியா? நஷ்டப்பட்டுருக்கானா? காட்டுவோம். உன்னுடைய கட்டுமனைக்கு போற வழியில சிவபெருமானுடைய திரிசூலம் தெரியுது. சிவாலயம் எங்கப்பா இருக்கு? பக்கத்துல இருக்குல்லாடா? கால் வந்துட்டு வா. அப்படியா? சேர்த்து பார்ப்போம், பண்ணிடலாமா? கழிந்த 3 ஆண்டு காலங்களாக தேவையில்லாத நட்புகளை கையில் வைத்துக் கொண்டு நீ பெத்த மகன் உன் பணத்தெல்லாம் நஷ்டமாக்கணும். தொழில் என்று சொல்லி பல லட்சங்களை உள்ள போட்டுட்டு இப்போ தொழிலும் இல்லாம பணமும் ரிட்டர்ன் ஆகாம வேதனைப்பட்டு கிடக்கு. இதற்கிடையில சட்டப்படி ஒருத்தங்கிட்ட இடைஞ்சல் வந்து விசாரணை குழப்பமும் நடந்தாச்சு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அவனை திருத்தவா அல்லது நஷ்டப்பட்ட பணத்தை பெறவா? ரெண்டுல எது வேணும்? அவனை திருத்தினா போதும், இருக்கிற பணத்தை வச்சு வண்டியை ஓட்டிக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு வாடா, பக்கத்துல வா, கண்ணை முடிக்காடா, என்னையும் நினைச்சுக்கா. ஐயா அப்படியா? ஆகாயத்திலையா? சரி. எப்பா, உன் மகனுக்கு சனி பகவானுடைய கிரக நிலைகள் இருக்கு. அதை மாத்தி அவனை உனக்கு கட்டுப்பட வைக்கிறேன். இந்தா அவர்கிட்டயே வர வாங்கி தந்திருக்கேன்டா, பெற்றுக்கொள். பார்த்து போ. உட்கார். கிருஷ்ணாபேரி என்ன? செலத்தாயார்புரம், செலத்தாயார்புரம் முத்து கிருஷ்ணாபேரி. இன்னும் ஆள் இருக்க, இன்னும் 3 பேர் இருக்காங்களே. காலில் அடையாளம் உடையவன். காலில் அடையாளம் இருக்காயா? நேற்றைய உத்தரவில் உள்ளவங்க. உட்காருப்பா.
தலைக்கு மேல இருக்கக்கூடிய கனியை ஒரு பெண்ணாக நினைச்சுக்கா. இன்னொருத்தன் தலையில இவளை ஏற்றி வச்சாச்சு. இப்ப இறக்கி தரணுமா, அங்கேயே இருக்கட்டுமா? இறக்கணும். இந்தா அவ வீடு வந்து சேருவான், பிடிச்சுக்கா, நல்லா இருப்பா, போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஆலங்குளம் எல்லை, ஆலங்குளம்
முத்துமாரியம்மன் கோயில் பக்கத்தில்.
பக்கத்துல இருக்கு. சொல்லுமாடசாமி இருக்காரா?
சாமி எல்லாருமே எல்லாருமே
கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? உன் மனைவியை பத்தி தான் எனக்கு அங்கிருந்து செய்தி வருது. ஒயாம ஒயாம பேசிக்கிட்டு தீங்கிள்ளி பிடிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா ரெண்டு பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாம நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? ஒருத்தருக்கு தொழில், ஒருத்தருக்கு வாழ்க்கை.
வாழ்க்கை தான் பையன் சுகம் இல்லாமல் இருக்கு சாமி.
அவனுடைய லைஃப்பை நல்லாக்கி தரேன். கால் வந்துட்டு வரலாம், போயிட்டு வா. கால் வந்துட்டு வாப்பா. கண்ணை மூடிக்கிட்டு பாருன்னு சொல்லியிருக்கு. என்னன்னு பார்ப்போம் அவனை. சுவாமியே உட்கார், பக்கத்துல வா, கண்ணை மூடுப்பா. அப்படியா? சரி. உடம்புல அவனுக்கு சவுல பிரச்சனை இருக்கு, சரியாக்கி தெளிவாக்கி தந்தா போதுங்களா?
ஆப்ரேஷன் பண்ணாங்க சார்.
ஆமாப்பா, நான் எல்லாம் உணர்ந்து தான் சொல்லுதேன். தெளிவு பண்ணி அவனை ஓகே பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வா. நீ மலைக்கு போயிட்டு வரும்போது அவன் மகிழ்ச்சியாகவே இருப்பான். கருப்பசாமிக்கு வாப்பா, இந்தா செம்மையாயிரு மகனே, சந்தோஷமா இரு, வெற்றி அடைவாய். அடுத்து என்ன வந்து பாருடா என் செல்லக்குட்டி. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில். கணவன் மனைவி யாரா வந்திருக்கா? குழந்தை இருக்கா? என்ன பிள்ளை இருக்கு?
ஆம்பளை பிள்ளையே பொம்பளை பிள்ளையே.
கணவன் மனைவி. பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கால் சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கிருந்து வேளாங்கண்ணியிலிருந்து மாதா வருகிறாள். அந்த அம்மாவுக்கும் உனக்கும் என்னப்பா உறவு?
எல்லா சாமியும் கும்பிடுவேன்.
அதில் அவ மேல மட்டும் கொஞ்சம் பாசம் உண்டு போலுக்கு என்ன? ஆ சரி. இப்பொழுது உன்னுடைய மகளுடைய மனசை கொஞ்சம் பார்த்தேன். நீங்க சொல்லுகிற நிலைகளுக்கு அவளை கல்யாணம் முடிச்சு காட்சியா காட்டினா போதுமா? அந்த மனசுல எந்த அரைப்பாய்தலும் இல்லாம ஒரு நிலைப்படுத்தி தந்தா போதும்ல? ஏன்னா உங்க மனசுக்கு மாறாக குழப்பம் இருக்குமோன்னு ஒரு அவசியம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. புரிகிறதா? அந்த குளறுபடியை வெளியாக்கி அவ உள்ளத்தை தெளிவு பண்ணி தாரேன். கால் ஒன்று வரலாம். அடுத்தவங்க டைரியை படிக்கலாமா?
கூடாது,
மகளுடைய டைரியை படிக்கலாமா?
கூடாது,
மகளுடைய போனை நம்ம பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
இப்போ இன்னைய காலத்தில் பார்க்கக்கூடாது. அந்த காலத்தில் பார்க்கலாம், இந்த காலத்தில் பார்க்கக்கூடாது. ஏன்னா உன் பொண்ணு ஏதோ கொஞ்சம் எழுதி வச்சிருக்கிறா, நான் கொஞ்சம் படித்து பார்த்தேன். அந்த எழுதி வச்சிருக்கிறது கொஞ்சம் குடும்பத்துக்கு மாறுபட்ட வார்த்தைகளாக இருக்குது. அதான் அந்த எழுத்தை பார்த்தேன். அதில் தலையெழுத்து இருக்கா மன எழுத்து இருக்கான்னு பார்த்தேன். மன எழுத்து தான் இருக்குது, தலையெழுத்து இல்லை. அதனால் அதை மாற்றி தெளிவு பண்ணி வாழ வச்சு தாரேன். காலில் வந்துட்டுவாங்க. யாரே வரா கேட்டு பார்ப்போம். மண்டைக்காடு பகவதி வராள. மண்டைக்காட்டு பகவதிக்கு எதுவும் கொடுக்க வேண்டியிருக்கா?
கொடுத்தோம்.
சார் மாங்கல்யம் எடுத்து கொடு, வெற்றியாக்கி தரேன். என்னை பார்த்துட்டு போப்பா. வெற்றிகரமாக ஆனந்தமாக நடத்தி தரேன்.
சரி,
வெளிநாட்டில் தொழில் ஆரம்பிக்கணும்ல, அதுக்கும் அசத்திடுவோம். சரிண்ணா? ஓகே.
சந்தோஷம்.
அதே நாகர்கோவில் எல்லை கணவன் மனைவி. நீங்க வந்து உட்கார்ந்த உடனே உங்க பின்னால துளமட சாமி வந்து நிக்காரு. யார் வந்து நிக்கா? என்ன காரணம்?
தெரியல,
உனக்கு தெரியும், நீ தெரியல, நீ என்கிட்ட கதை வைக்கியா?
அடிக்கடி போறது
உண்டு, அதனால தான் வந்து நிற்கிறாரு. புரியுதா? அங்க ஒரு பீடத்தோட நிறைய கூட்டுறவோட தான் அந்த சாமி இருக்காரு. ஆமா. இப்போதைக்கு உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். 4.5 ஆண்டு காலங்களாக உடல்நிலையால் பாதிக்கப்பட்டும் தொழிலால் வேதனைப்பட்டும் நொந்து போனது உண்டு. உண்மையா?
இதற்காக பூஜை புனஸ்காரங்களும் சில குளறுபடிகளான சிந்தனைகளும் ஏற்பட்டு மனவேதனை அடைந்தீர்கள். இப்போ தொழிலில் நஷ்டப்பட்டு நிறைய பணங்கள் கடன்களாகி உள்ள உபாதை தாங்க முடியாம என்னை பார்க்க வந்திருக்கிய. இந்த கடனை ரிலீவ் பண்ணணும். 2 பேரில் ஒருவரை இந்தியாவில் வைக்கலாமா அல்லது கடல் கடந்து செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா என்ற ஒரு விதியை நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க கேட்கல. காலில் வந்துட்டு வரலாம். அப்படியா கேட்டுருவோம் என்னன்னு. பக்கத்துல வாப்பா. ஒரு நேரத்துல நீ உனக்கு பிடித்த அம்மன் தேவதைகிட்ட மனசுக்குள்ள ஒரு நினைச்சி ஒரு பிரார்த்தனை பண்ணி சொன்னா உனக்கே ஞானத்துல சில பதில் கிடைக்கிறது மாதிரி ஒரு தெளிவு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த சக்தியினுடைய பலாபலன்கள் இல்லை. உண்மையா இல்லையா? அந்த சக்தியெல்லாம் எங்கே போனது, தடையானதுக்கு என்ன காரணம் என்ற ஒரு கேள்வியும் உள்ளத்துல உண்டு. வேற என்ன வேண்டும் உங்களுக்கு?
இப்போ வீட்டு வேலை 2 வருஷம் முடியலையா?
ஃபவுண்டேஷன்
அதுக்கெல்லாம் காரணம் இந்த பொருளாதார கடன்கள் ஒரு காரணம். அது ஏன் நின்னுச்சு அப்படிங்கிறதுக்கு அடையாளம் காட்டணுமா? அடையாளம் காட்டணுமா?
சரியாக தான் வரும்.
சரி.
சரியாக தான் வரும்.
தெரியுதா போதும். நீ வைத்திருக்க நுழைவாயில இருந்து வீட்டினுடைய நுழைவாயில் பவுண்டேஷன் அம்சத்திலிருந்து இடது பக்கம் மூலையில பார்த்தனா சுடுகாட்டு மண்ணும் மண்டை ஓடும் மோதி கிடக்கும். புரியுதா? அதுல ஏற்பட்ட தடசங்கள் தான் அதை வளர விடாமல் ஆக்கியதுக்கு காரணம். அதை நீக்கி தெளிவு பண்ணி கடனையும் தீர்த்து தாரேன், உன் வீட்டையும் வளர்த்து தாரேன். வைகாசிக்குள்ள வீட்டை பாதிக்கு முடிச்சு தந்துட்டா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம். நிக்க வைக்க முடியுமா? முடியுமா? முடியும். ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? உண்மையை சொல்லணுமா? அந்த வீட்டு வாசல்ல நான் போய் பார்த்தேன். ஒரு எரும மாடு கிடக்காம திரும்பி அகோர வீரத்தோட நிக்கி. எப்படி நிக்கி? அகோர வீரத்தோட நிக்கி. ஏன் உத்தரவை கொடுக்கும் பொழுது தடுக்கக்கூடாது. அந்த மகனை பற்றிய குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. அவனுடைய உடல் வளர்ச்சியை பற்றியும் அவன் மனதை பற்றியும். உண்மையா? உண்மையாப்பா? செம்மையாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். பக்கத்தில் வாங்க. இந்தா,
இப்போ நான் இருந்த கம்பெனிக்கு போச்சு, வேலை கிடைக்கும் எப்போ?
நிச்சயமாக கிடைக்கும், சந்தேகமே வேண்டாம்.
குழப்பம் இல்லை.
போகலாம். இருந்து என்ன பார்த்து போங்க ஈவினிங்கில். பக்கத்தில் வாடா. இந்தா, நல்லா இரு, வா.
அவங்க கல்யாணம்.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.